வணக்கம், நான் ஹேமபிரதரி. நல்ல பேச்சு திறமை இருக்கு, நல்ல பரிசுகளை வெல்லணுன்ற ஆர்வம் இருக்குன்னா உங்களுக்காக தான் இந்த மாபெரும் பேச்சு போட்டி. யான் அறக்கட்டளை சர்வதேச அளவிலான தமிழர்களுக்கு ஒரு ஒப்பற்ற வாய்ப்பை வழங்குகிறது. இணைய வழியிலான மாபெரும் பேச்சு போட்டியை குறளின் குரல் அப்படின்ற பொருண்மையில அற்புதமா நடத்த இருக்கிறாங்க. இதுல யாரெல்லாம் பங்கேற்கலாம்னு பாத்தீங்கன்னா 10ல இருந்து 60 வயதுடைய யார் வேண்டுமானாலும் பங்கேற்கலாம். மொத்த பரிசு தொகை 3 லட்சத்தை அறிவித்திருக்கிறார்கள். இதுல 3 பிரிவு இருக்கு. என்னன்னா, முதல் பிரிவு ஜூனியர் பிரிவு, 10ல இருந்து 13 வயதுடைய குழந்தைகளுக்கானது. இதுல மூன்றாம் பரிசாக 5000மும், இரண்டாம் பரிசாக 10,000மும், முதல் பரிசாக 25,000 வரை வெல்வதற்கான வாய்ப்பு இருக்கு. இரண்டாவது பிரிவு சீனியருக்கான பிரிவு. மூன்றாவது பரிசாக 10,000மும், இரண்டாவது பரிசாக 25,000மும், முதல் பரிசாக 50,000 வரை வெல்வதற்கான வாய்ப்பு இதில் இருக்கு. மூன்றாவது பிரிவு பொது பிரிவு, 19ல இருந்து 60 வயதுடைய யார் வேண்டுமானாலும் பங்கேற்கலாம். மூன்றாவது பரிசாக 25,000மும், இரண்டாவது பரிசாக 50,000மும், முதல் பரிசாக 1 லட்சம் வரை வெல்வதற்கான அமோகமான வாய்ப்பு இதுல இருக்கு. ஆக மொத்தம் பரிசு தொகை 3 லட்சம். சரி, இதை எப்படி கலந்துக்கலாம்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சுலபமானது. இணைய வழியில நடக்கக்கூடிய இது பேச்சு போட்டி. அதனால உங்க வீட்டில இருந்தபடியே உங்க செல்போனை பயன்படுத்தியே அந்த செல்போனை ஹரிசான்டலா, அதாவது கிடைமட்டமாக வைத்து தெளிவாக எந்த இரைச்சலும் இல்லாம, குறிப்பா எந்த எடிட்டிங்கும் இல்லாம எடுத்து அனுப்பிச்சா போதும். இந்த பேச்சு போட்டியினுடைய பொருண்மை குறளின் குரல் அப்படிங்கிறது. இதுல எந்த தலைப்புல நீங்க பேசணும் அப்படின்னா, யான் அறக்கட்டளை யூடியூப் சேனல்ல ஏற்கனவே சில குறள்களினுடைய காணொளிகள் பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கின்றன. அதுல ஏதாவது ஒரு திருக்குறளை எடுத்து வச்சு அதுல உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பேசி வீடியோ எடுத்து அதை பதிவேற்றம் செய்யணும். பதிவேற்றம் செய்வதற்கான அந்த வெப்சைட் லிங்கையும், எந்தெந்த குறள்களை பார்த்து அதில் ஒரு குறளை நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும் அப்படின்ற அந்த யூடியூப் சேனலுடைய பிளேலிஸ்ட் லிங்கையும் நான் கீழே உங்களுக்கு கொடுக்கிறேன். மிக நேர்த்தியாக செறிவோடு பேசி இந்த பரிசு தொகையை வெல்வதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.